விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல், மக்காசோளம் இதுமாரி பயிர்களில் வரக்கூடிய இலை சுருட்டு புழுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த இலை சுருட்டு புழுவுக்கு என்ன மருந்து சரியாக இருக்கும், அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, அது வராத எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற ஒரு சில பேசிக்கான விஷயங்கள் அண்ட் இந்த மருந்தெல்லாம் அடித்தா கண்டிப்பாக 100% ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மருந்துகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னடா வீடியோ ரேட்டாக போடுற அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ எங்கள் பகுதிகளில் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிரெலாம் நட்டிருக்காங்க, எல்லாம் புழு வர ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. ஸோ அதனால தான் நான் இப்போ இந்த வீடியோ போடுறேன். மற்ற ஏரியாக்கள் எப்படி என்ன அப்படின்னு சொல்லி தெரியல. இப்போ உங்கள் ஏரியாவுக்கு எந்த ஒரு நோய்க்கு மருந்து, அதை பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சில இடத்துல அழுகல் போகிற மாதிரியான ஒரு நோய் வரும். இதுமாரி உங்கள் ஏரியாக்கள் இப்போ நீங்கள் என்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக அதற்கான வீடியோவை நான் விரைவில் போடுறேன். ஃபஸ்ட்டு இந்த இலை சுருட்டு புழு அப்படின்னா என்னென்னு பார்த்துருவோம். இலை சுருட்டு புழு அப்படின்னா உங்களுக்கு நான் தம்ப்லைன்லேயே போட்டிருப்போம், இல்லை ஃபோட்டோஸ் வேணால் பக்கத்தில் ஆட் பண்ணுறேன், அதை பார்த்துங்க. என்னென்னா ரெண்டு இலைகளை இப்படி வளைச்சாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து பிடிச்சி, இந்த ஸ்பைடர்மேன் எப்படி இழுத்து பிடிப்பார் அந்த ட்ரெயின் முன்னாடி போகிறப்ப அப்படி இழுத்து பிடிச்சி அப்படியே க்ளோஸ் பண்ணுவார் இல்லையா? ஸோ அது மாதிரி ரெண்டு இலைகளை இழுத்து பிடிச்சி உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பைடர்மேன் கையிலேருந்து போகுது இல்லையா, அந்த வெள்ளை வெள்ளையா ஸ்ப்ரிங் மாதிரி, அது மாதிரி வந்து பயிர்களை இழுத்து பிடிச்சிக்கும். ஸோ அதனால் செடிகளோட வளர்ச்சி பாதிக்கும். அந்த இடத்துல பூஞ்சா நோய் மாரி வரதுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். இதெல்லாம் வரதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி முன்ன புரிஞ்சுக்கணும். நான் என்னோட எல்லா வீடியோலையுமே சொல்லுவேன். பெரும்பாலும் உரங்களை பற்றி பேசுகிறதோ நோய்களை பற்றி பேசும்போதோ சொல்லுவேன், யூரியாவோட பயன்பாடை நீங்கள் எந்த அளவுக்கு குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் செடிகளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் குறையும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா யூரியா அதிகமாக நம்ம பயன்படுத்தும் போது, தழைச்சத்து உரங்கள் நம்ம அதிகமாக பயன்படுத்தும் போது செடிகளுக்கு தேவையான நைட்ரஜன் அதிகமாக கிடைக்க போகுது, செடிகள் நல்லா வளரப்போகுது, பச்சைத்தன்மை அப்படியே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப தான் இந்த புழுக்களோட தாக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகரிக்கும். ஏன்னா பச்சை தன்மையாக நல்லா வரப்போ புழுக்களும் அதை சாப்பிட்டுட்டு இன்னும் நல்லா பெருத்துக்கிட்டே போகும். ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு யூரியா உரங்களில், அதை நைட்ரஜன் உரங்களை யூரியா ஃபார்மேட்டில் கொடுக்கறத விட்டுட்டு அம்மோனியம் சல்பேட்டாவோ இல்லை அம்மோனியம் நைட்ரேட்டோ இல்லை கால்சியம் நைட்ரேட்டாவோ இதுமாரி ஸ்ப்ரேயிங்லேயோ இல்லை இதுமாரி மாற்றி கொடுக்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த புழுவினுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறையும். இலை சுருட்டு புழுவுக்குமே அது வந்து பார்த்திங்கன்னா சேரும். ஓகேங்களா? இது பயிரோட எந்த ஸ்டேஜில் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னா எல்லா ஸ்டேஜிலுமே அஃபெக்ட் ஆகும். இந்த ஸ்டேஜ் தான் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் ஊனுனா 10வது நாள் 15வது நாள் மாற்றி நட்டால் 10 நாளில் இருந்து எல்லா ஸ்டேஜ்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆகும். ஈவன் நாற்றங்காலில் கூட வந்து பார்த்திங்கன்னா அது அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ரைனி சீசன்ஸ் இப்போ இந்த டைம் இருக்கு இல்லையா, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்கும், கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா சில்லுன்னு இருக்கும், வெயில் அடிக்காது. இது மாதிரி கிளைமேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வேகமாக ஸ்ப்ரெட் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா மழை பெய்யுது, மருந்து அடித்தாலும் கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா மருந்து அடிச்சுட்டு வரும், லைட்டாக சொன்ன சொன்னு வந்து கழுவி விட்டு போனாலும் வேலை முடிஞ்சு போச்சு. நீ என்ன தான் பசை போட்டு அடித்தாலுமே பெரிய ரிசல்ட் கொடுக்காது அது. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த டைமில் நம்ம மருந்து அடிக்கிறதுக்கும் யோசிப்போம். இந்த இதமான கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் வந்து பார்த்திங்கன்னா வளர்கிறதுக்கு இந்த 20 to 25 degree செல்சியஸில் வந்து புழுக்கள் வளர்கிறதுக்கு ரொம்ப ஏற்ற ஒரு கிளைமேட் அப்படின்னு சொல்லுவாங்க, கால பருவ சூழ்நிலை அப்படின்வாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் இது மாதிரி கிளைமேட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது அதிகமாக வளரும். எப்படி வருது அப்படிங்கிறத முன்ன புரிஞ்சுக்கணும். அந்த அத்துப்பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வெள்ளை வெள்ளையாக பறக்குது இல்லையா, நம்ம ஒரு இலை சுருட்டு புழுவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் அந்த வெள்ளை வெள்ளையாக அங்கங்கே பூச்சிக்களோ இல்லை இலைகளில் வெள்ளை வெள்ளையோ இருக்குதுன்னா அப்பயே ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அதை விட்டுட்டு ஒழுங்காக கவனிக்காத அப்புறம் கடைசி டைமில் வந்து ஐயோ இவ்வளோ வந்துருச்சு அப்படிங்கிறதுல வருந்தப்படுறதுல ஒன்றுமே கிடையாது. இந்த பூச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா முட்டையிட்டு ஏததா இந்த அந்த பூச்சி அப்படிங்கிறோம் இல்லையா, இந்த அந்த பூச்சியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முட்டையிட்டு 6-7 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன புழுவாக வந்து பார்த்திங்கன்னா மாற ஆரம்பிச்சிடும். அதாவது இப்போ அந்த இலை சுருட்டு புழுன்னு சொல்லி இந்த பச்சை கலரில் இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து மாற ஆரம்பிச்சிடும். அதில் இருந்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா லைஃப் டைம், அதை பார்த்திங்கன்னா வாழ்நாள் அப்படின்னா 20 to 25 30 நாட்கள் இதோடைய வாழ்நாள். இந்த முட்டையிடுற பருவம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா 20 to 25 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா முட்டையிடுற பருவத்துக்கு வந்துடும். முட்டையிட்டுட்டு அடுத்த இது வந்து பார்த்திங்கன்னா லைஃப் சைக்கிள் அப்படியே கண்டினியூவாக ஸ்டார்ட் ஆகவே ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கும். இதை நம்ம ஆரம்ப காலத்திலே பார்த்து கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னும் வேகமாக ஸ்ப்ரெட் ஆகி மொத்த மகசூலுமே பாதிக்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டாந்து விட்டுரும். ஓகேங்களா? இதெல்லாம் இதனால் ஏற்படக்கூடிய விஷயங்கள். இப்போ இதுக்கு இந்த மருந்து அடித்தா வந்து பார்த்திங்கன்னா 100% ரிசல்ட்டா கம்மியான விலைகள்ல அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ பேசிக்காக காமனாக நம்ம புழுவு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாலே ஸோ என்ன மருந்து அடித்தா ஓவராலாக நல்லாயிருக்கும் அப்படின்னா, பொதுவாகவே சிறு பயிர்கள் ஒரு 30-40 நாட்கள் இருக்கக்கூடிய பயிர்கள் நாத்தங்காலையும் இன்க்ளூட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சேமியா வந்து பார்த்திங்கன்னா 15 கிராம், அது பார்த்தீங்கன்னா ஈமாமெத்தின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இல்லைனா ப்ரொக்ளைம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஈமாமெத்தின் பென்சின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு டேங்குக்கு 10 to 5 gram வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மக்காசோளம் இது மாதிரி அப்படின்னா 5 கிராம் பயன்படுத்திக்கலாம். நெல் பயிர் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிராம் பயன்படுத்தினாலே போதுமானது. ஸோ ரெக்கமெண்டேஷன் அப்படின்னா 5 கிராம் நீங்கள் வந்து ஒரு டேங்க் யூஸ் பண்ணிங்கன்னா பக்காவான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 15 லிட்டர் தண்ணிக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறது. ஓகேங்களா? 13 to 15 litre தண்ணிக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேங்களா? இதுவே கூட இது மட்டும் போதுமா, கூட வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணுமா அப்படின்னா ப்ரொப்பனாபாஸ் சைப்பர்மித்தேன் இருக்குது. ஓகேங்களா? ப்ரொஃபெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா குளோரிபாஸ் சைப்பர்மித்தேன் இருக்குது. இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று நீங்கள் இந்த காம்பினேஷனில் பயன்படுத்தும் போது டேங்க்கு 30 ml அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போதுமானது. நாற்றங்கள் பயிராக இருந்தால் 20 ml கொடுங்க. பெரிய பயிராக இருந்தால் 30 ml அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா போதுமான ஒரு டோசேஜ். கூட வந்து வெட்டிங் ஏஜென்ட் இல்லை ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட், இந்த ஸ்ப்ரெட் மேக்ஸாக இருக்கட்டும் இல்லை பசைகளாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அப்படி பட்டுச்சுன்னா ஸ்ப்ரெட் ஆகி போயிட்டே இருக்கணும். ஸ்ப்ரெட் மேக்ஸ் அப்படின்னா அந்த ஆமேல ஒரு ப்ராடக்ட் பேசியிருந்தேன். ஓகேங்களா? அப்ஸ்ட்ரா 80 அது யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா பசை மருந்து ஏதாச்சும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பக்காவான ரிசல்ட் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டோஸ் செகண்ட் டோஸ்க்கு இதையே கொடுக்கலாம். நார்மலாக நீங்கள் அங்கங்கே ஒன்று ஒன்று பார்க்குறப்ப தான் இந்த டோசேஜ் கொடுக்கணும். நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட விட்டுட்டு இந்த டோசேஜ் கொடுத்து கேட்கல அப்படின்னா சுத்தமாக கேட்காது. ஓகேங்களா?
இந்த ஃபஸ்ட்டு டோஸ் கூடவே வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வெள்ளை பூச்சினும் பறந்துகிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாஃப், அதாவது கார்பனேசியம் மோனோசிப் சாஃப் கலந்துக்கலாம். கூட டேங்க் வந்து ஒரு 20 கிராம் 5 கிராம் அப்படின்னு சொல்லி கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அசிபேட் டேங்க் 10 கிராம் அப்படிங்கிற மாரி கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அசிமா ப்ரைட் அது பயன்படுத்திக்கலாம். ஸோ இதையெல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது அந்த பூச்சிகள் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். பெரும்பாலும் இந்த 3 பவுடரில் ஏதாச்சும் ஒரு பவுடர் நீங்கள் அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். நார்மலாக சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப் வந்து சொல்லுவாங்க. இளம் பயிர்கள் நான் மீடியமான ஏஜில் வந்து சாஃப் பேசிக்கான டைமில் கொடுத்துருவாங்க. இல்லை ரொம்ப எக்ஸ்டர்ன் லெவல் போயிடுச்சு அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பவுடர்லாம் நம்ம சொல்கிறது. சரி, ஓகே, ஃபஸ்ட்டு டோஸ் சொல்லியாச்சு. செகண்ட் டோஸ், தேர்ட் டோஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா செகண்ட் டோஸை பொறுத்த வரைக்கும் வந்து கோரஜன் போகலாம். அப்படி இல்லைன்னா ஃபேம். கோரஜன் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ குளோரோபாஸ் 18.5% SC அப்படின்னு சொல்லியிருக்கும். அது கோரஜன் அப்படின்னு சொன்னாலே நிறையா பேருக்கு தெரியும், ஓகேங்களா? கோரஜன் போகலாம், அப்படி இல்லைன்னா ஃபேம் போகலாம். ஒரு டேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 ml, அதாவது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து 0.3 ml இருந்து 4 ml, அதாவது 10 லிட்டர் தண்ணிக்கு வந்து அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறது 10-12 லிட்டர் தண்ணிக்கு 3 to 4 ml நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா பக்காவான ரிசல்ட் இருக்கும். இது கூடயும் நான் சொல்கிறேன், பக்காவாக வெட்டிங் ஏஜென்ட் பயன்படுத்துங்க. Neem oils, original neem oil இருந்துச்சு அப்படின்னா வாங்கி பயன்படுத்துனீங்க அப்படின்னா பக்காவான ரிசல்ட் இருக்கும், ஓகேங்களா? ஓகேடா, இதெல்லாம் நீ வந்து மருந்து அடித்து சொல்கிற, மருந்தடிக்கிறதுக்கு முன்னாடியே அதாவது இதெல்லாம் என்னால் வாங்க முடியாது அப்படின்னா வேப்பம் சாறு இருக்கு இல்லையா, வேப்ப சாறாக இருக்கட்டும், வேப்ப இலைகளாக இருக்கட்டும், இது ஏதாச்சும் நீங்கள் பயன்படுத்தி ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா இன்னும் கண்ட்ரோலாக இருக்கும். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வேப்ப இலைகளை வயலில் உடச்சி போட்டு நான் வயலெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. ஸோ அதுமாரி டைமில் இந்த பிரச்சனைகள்லாம் வந்ததே கிடையாது. ஏன்னா அப்போ டிஃபால்ட்டாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த நீம் ஆயில் மிக்ஸ் பண்ணுறது இது மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கும் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் போய் இது மாதிரி பிரச்சனை எப்படி சொல்லி கேட்டோம்னா வேப்பம் சாறுகளையோ வேப்பம் இலையை அரைச்சோ வேப்பங்கொட்டையை அரைச்சோ அதுலேருந்து வரக்கூடிய சாறுகளை தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னாவே ரிசல்ட் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் நேச்சுரலோட கம்பேர் பண்ணுறப்ப அது வேறு தான். ஸோ எந்த மருந்து அடித்தாலுமே கூட வந்து பார்த்திங்கன்னா வேப்பெண்ணெய் அப்படிங்கிற விஷயத்தை கூட கலந்துட்டீங்க அப்படின்னா பக்காவான ஒரு ரிசல்ட் கொடுக்கும், ஓகேங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் என்ன டீட்டெயில் தேவையோ அதை கமெண்ட் பண்ணல பின் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். நன்றி.